Hello friends, welcome to Homemakers Bowl. முதல்ல நான் எல்லோருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இன்றைக்கி 3000 சப்ஸ்கிரைபர் அட்டைன் பண்ணிட்டோம். நம்மளுக்கு குறுகிய காலத்தில் இந்த அளவுக்கு நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் அட்டைன் பண்ணது உங்களால் தான். இதே சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டெய்லி வீடியோஸு காமிக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவல் கேசரி எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் திக்கான அவல் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் சிகப்பு அவல்லையும் செய்யலாம். நான் வெள்ளை அவலில் திக்கான அவல், உப்புமாக்கெல்லாம் திக்காக ஒரு அவல் எடுப்போம் இல்லையா, அந்த அவல் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்து நல்ல வெறும் வாணலில் வறுத்து எடுத்துக்கோங்க. வேறு எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் வாணலில் நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து எப்படி நம்ம வறுக்கணும்னா, இப்படி கையில் எடுத்து உடச்சி பார்த்தா உடையணும், நல்லா கிறிஸ்பாக ஆகணும். ஆனால் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துறாதீங்க. எடுத்து பார்த்து நம்ம இப்படி உடைச்சோம்னா நல்லா நொறுங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்து இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். ரவை பதத்துக்கு இதை அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் நல்லா வறுத்துட்டேன். இப்போ இதை நான் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா வந்து ஆற விட்டுறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நல்லா ரவை பதத்துக்கு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரியை வறுத்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப வறுத்துக்கலாம். இதில் நீங்கள் பாதாம் வந்து கீரி சேர்த்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ முந்திரியை சேர்த்து வறுத்து அதை ஒரு ஓரம் எடுத்து வச்சிடுறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ அதே நெய்யில் இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதை வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நல்ல மைய மாவாக அரைக்க வேண்டாம், ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ அதையும் வந்து இந்த நெய்யில் வறுத்து அதையும் ஒரு ஓரம் நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெறுமனே வறுத்தோம். இப்போ நெய்யில் வறுக்கும் பொழுது நல்லா இந்த கேசரி வாசமாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை வந்து கேசரி செய்யும்போது எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்தோம் இல்லையா, அதே கப்பை பயன்படுத்தி 2 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பை பயன்படுத்துனீங்களோ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி நம்ம இதில் வாணலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்கிற அந்த அவலை இதில் நம்ம சேர்த்துடலாம். நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு திரும்பவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தப்புகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள், ஏற்கப்படும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அவல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா சீக்கிரமாக கட்டி தட்டிடும். அதே மாதிரி அவல் வந்து நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்படின்றத காட்டி நமக்கு 2 நிமிஷம் செகண்ட்ஸில் நமக்கு வந்து அந்த அவல் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து உங்கள் தேவைக்கு தான். நான் 3/4 கப்பு தான் சேர்க்குறேன். இது எங்கள் வீட்டுக்கு போதுமானதாக இருக்கும். 1 கப்பு சேர்த்திங்கன்னா நல்ல ஸ்வீட் வந்து அதிகமாக கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து 1 கப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடுறேன். நல்லா இந்த மாதிரி அது மெல்ட் ஆகி நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கிளறுங்க. கட்டி தட்டாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் கேசரி கலர் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லையா வந்து குங்குமப்பூ சேர்த்திங்கன்னா, பாலில் கலந்து சேர்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் நமக்கு அது நேச்சுரல் கலரில் இருக்கும். விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏலக்காய் தூளும் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம கேசரி இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் இது நல்லா இந்த இதில் வந்து நம்ம கலந்து வரணும். சர்க்கரை மெல்ட் ஆகி அதில் கரைஞ்சி வரணும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க கடைசி ஸ்டேஜில் சேர்த்துட்டு. இப்போ இதிலே இந்த நெய்யிலே இது 2 செகண்ட் நமக்கு வெந்து வரணும். கூடவே வறுத்து வச்சுருக்கிற முந்திரியையும் சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக பச்சை கற்பூரம் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அது வந்து நான் இன்றைக்கி வந்து நான் பிரசாதம் சாமிக்கு செய்கிறேன், அதனால் நான் வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது ஒரு பிஞ்சு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு எடுத்தோம்னா நம்ம அவல் கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம இன்னும் சப்ஸ்கிரைபர் அட்டைன் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் விருப்பம் இருந்தால் சேர்த்து கிளறி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பரிமாற வேண்டியதான். சீக்கிரமே அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.